ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு நான்வெஜ் செய்கிற வீடியோ பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நண்டு கிரேவி செய்ய போகிறோம். நண்டு தேங்காய் பால் ஊற்றி கிரேவி பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனியா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகு, அடுத்தது நம்ம ஜீரகம் சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வந்து கம்மியாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. மிளகு வேணால் கூட கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கலாம். ஆனால் வந்து நண்டு கிரேவிக்கு ஜீரகம் தூக்கலாக போடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சிம்மில் வச்சு நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த மசாலா தாங்க இந்த நண்டு கிரேவிக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. அந்த நண்டோடு நல்லா அந்த ஃப்ரெஷ்ஷில் ஊறி நல்லாயிருக்கும் சாப்பிட. ஆனால் நான்வெஜ் வீடியோன்றதுனால கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஒரு சிஸ்டர், தனம்ன்ற சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் வீடியோ வந்து பொறுமையாக பேசுகிறீங்க, அதாவது எப்படின்னா உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு பொறுமை தேவைப்படுது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கமெண்ட் பண்ணதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நான் வந்து கமெண்ட் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சிஸ்டருக்காக ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். இப்போது மசாலா வந்து வறுத்து எடுத்துட்டோம். அடுத்தது இப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்க, அதாவது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் சின்ன தீயில கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். அப்புறம் எல்லோரும் என்னோடய வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தினம் ஒரு வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். வீட்டில் என்ன நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோமோ அதுதான் வீடியோவாக நான் போட்டுட்ருக்கேன். புதுசாக எதுவும் நான் ட்ரை பண்ணி போடணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணல. யாராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி நீங்கள் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப எல்லாம் நிறைய ரெசிபிலாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்பலை. ஆனால் எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும், நல்லாவும் செய்வேன். கரெக்டாக டைம் எடுத்து நான் செய்வேன். அவசர அவசரமாக எந்த சமையலும் நான் முடிக்க மாட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து எல்லாம் வதக்கிறது எப்படின்னா அந்த தோல் மட்டும் லைட்டாக வதங்கியிருக்கணும். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. ஏன்னா தேங்காய் பாலில் ஊற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் வந்து நான்வெஜ் சமைக்கும் போது கண்டிப்பாக பார்த்து பார்த்து செய்யணும். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, எடுத்து வச்சுட்டோம். இப்போது இது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம நண்டு கிரேவிக்கு இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கோல்டு வின்னர் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே விடுங்க. ஏன்னா நான்வெஜ் சமையல்னாவே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்குன்றது என்னோடய ஐடியா. ஏன்னா இது வந்து டெய்லி நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற ஆள் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் சண்டே மிஸ் ஆச்சுன்னா வெட்னஸ்டே வாங்கி சாப்பிடுவோம். நான்வெஜ்ஜு தான் சாப்பிட்ணும் அப்படின்ற கேட்டகரி நாங்கள்லாம் கிடையாது. அதனால் என்னோடய வீடியோஸில் நிறைய நான்வெஜ்லாம் வராது. வெஜிடேரியன் தான் நாங்கள் சாப்பிடுவோம். நிறைய எடுத்துக்கிறது அதுதான்.
இப்போது எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூன் தான். கடுகு வெடித்த உடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வாசனைக்கு தான் போடணும், அதான் கிரேவின்றதுனால சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டால் நல்லதுங்க, ஜீரணத்துக்கு வரும் நல்லா. இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் நிறையவே வெங்காயம் போடுங்க, அப்போ தான் அந்த தொக்கு கிடைக்கும் நமக்கு. அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தது போட்டாச்சு. இப்போ ஏன் அந்த கை வந்ததுன்னா கேமரா சூடாயிடுச்சோ, நான் ஃபோன் கிட்ட வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு எடுக்க தெரியாது வீடியோலாம், இப்போ தான் கற்றுக்கிறேன்றதுனால. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜுன்றதுனால கொஞ்சம் விலை கொடுத்து தானே வாங்குகிறோம். இப்போது நண்டு, எறா, மீன் எல்லாமே 500 ரூவாய்க்கு மேலே வாங்கினா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஏன்னா இங்கே சென்னையில் அப்படி தான் கிடைக்கும், கம்மி விலைக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினா நம்ம அடுத்தடுத்து சேர்த்துடலாம். இப்போ நான் உப்பு போடல, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நான்வெஜ்ஜுனாவே ஒரு 2 மணி நேரமாவது ஆகுங்க அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப நம்ம அவசரப்பட்டு செஞ்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நான் வந்து நல்லா டைம் எடுத்து தாங்க செய்வேன். இப்போ காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட. எங்கள் வீட்டில் நான் வந்து நிறைய பச்சை மிளகாவே வாங்கி வச்சு சமைச்சு சாப்பிடுவேன். ஏன்னா பச்சை மிளகாலையும் ஏதோ சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது என்ன சத்துன்னு தெரியல. அதை நான் தான் வீடியோ போட்டிருப்பேனே. 1/4 கிலோ பச்சை மிளகா வாங்கினா 10 நாள் காலி ஆகிடும் எங்கள் வீட்டில். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு வந்தோம் இல்லையா, தனியா, அதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்குள்ளே அந்த வெங்காயம் வதங்கட்டும். அப்புறம் என்ன சொல்கிறதுனா, இப்போ நான்வெஜ் இந்த நண்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. செய்யறதுக்கும் பொறுமை வேணும், சாப்பிட்றதுக்கும் பொறுமை வேணும். இப்போ மீனாவது டக்குன்னு பிச்சு பிச்சு சாப்பிட்றலாம், முள் இல்லாத மீனாக இருந்ததுன்னா. நண்டு வச்சுக்கோங்களேன், ஒரு எப்படி ஒரு 1/2 அன் ஹவராவது டைம் எடுத்து நல்லா அந்த நண்டு காலெல்லாம் உடச்சி கடித்து அது உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டு அதை முடிக்கிறதுக்கு எப்படி 1/2 அன் ஹவர் ஆகிடுங்க. சாதம் சாப்பிட்றோமோ இல்லையோ, நண்டை வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டு பாருங்கள், அதுதான் தேவை. ஏன்னா இவ்வளோ நேரம் டைம் எடுத்து அதை சமைச்சி சாப்பிட்றது என்னமோ ஒரு அரை மணி நேரம்தான், அதுக்கு இவ்வளோ பெரிய வேலை. இதை சேர்த்தா நல்லாயிருக்குமா, அதை சேர்த்தா நல்லாயிருக்குமான்னு யோசித்து டைம் எடுத்து நல்லா வெங்காயம் வதங்கணும், தக்காளி வதங்கணும், இப்படிலாம் யோசனை பண்ணி சமைச்சி வச்சோம்னா தான் நமக்கும் ஒரு திருப்தி, சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு திருப்தி. நான் எப்போவுமே பிரியாணி ஆகட்டும், மீன் குழம்பாகட்டும் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் இது வரைக்கும் ஹோட்டலில் நண்டு கிரேவியோ நண்டோ வாங்கி சாப்பிட்டதே இல்லைங்க. நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. ஏன்னா எனக்கு நண்டு வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட பிடிக்காது.
நீங்களாம் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக கிளறி கிளறி விடணும். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி வந்துடும். அதனால் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. எனக்கு எந்த மீனோ கறியோ எனக்கு இப்போ தக்காளி சேர்த்துட்டோம். மீன் நண்டு இதெல்லாம் எனக்கு க்ளீன் பண்ண தெரியாதுங்க. அங்கேயே க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து 2 தக்காளி கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கோம். தக்காளி சேர்த்த பிறகு தான் நான் வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். நான் நிறைய வீடியோஸில் கல் உப்பு தாங்க சேர்ப்பேன். தூள் உப்பு வந்து லிக்யூடாக இருக்கிற சட்னி அதுக்கெலாம் வேணால் அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிற விஷயத்துக்கெலாம் நம்ம கல் உப்பு தான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. இப்போ இதை நல்லா மசிச்ச மாதிரி விட்டுட்டோம்னாக்கா அந்த தக்காளி நல்லா வதங்கிடும். ஏன்னா எந்த பொருளுமே அந்த நான்வெஜ் சமைக்கும் போது நல்லா வதங்குச்சுன்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு கொஞ்சம் திக்கு கிரேவியாக கிடைக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு என்னென்ன சேர்த்துருக்காங்கன்றதும் தெரியும். உட்காந்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். அந்த பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமே நிறைய போடக்கூடாதுங்க, ஏன்னா ஒரு மாதிரி இனிப்பாக டேஸ்ட்டு வந்துடும். அதனால் எல்லாமே ஒரு அளவு தான். இது எப்படியும் 1 கிலோ நண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நண்டை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடுது. அவங்க அங்கே க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வரதே நம்ம வீட்டில் வச்சு அதை க்ளீன் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா அதை சமைக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அதுக்கே 1/2 அன் ஹவர் ஆகிடுது. இப்போல்லாம் 2 பேருக்கு 4 பேருக்கு சமைக்கிறதே இவ்வளோ யோசிக்கிறோம். அப்போல்லாம் வந்து கூட்டு குடும்பமாக இருந்து எவ்வளோ சமைச்சு எவ்வளோ சாப்பிட்ருப்பாங்கள்ல. இப்போ எல்லார் வீட்லேயுமே 4 பேர் அவ்வளோதான். அப்புறம் மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா இப்போ நம்ம இதை மசாலா வதங்கிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்த நண்டை சேர்த்துக்குவோம். முழுசு முழுசாக நண்டு போடலைங்க நாங்கள். காலெல்லாம் எல்லா காலையும் பிச்சுட்டு அந்த உடம்பு மட்டும்தான், நண்டு உடம்பு மட்டும்தான் இருக்கும். அந்த காலெல்லாம் பிச்சு தனித்தனியாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் பசங்களுக்கு. அந்த நண்டு மட்டும் எடுத்து வச்சு சாப்பிட்டா அவளுங்க போயிடுவாளுங்க. அதுக்கப்புறம் அந்த காலெல்லாம் நான் தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நானும் அவரும் தான் சாப்பிட்ணும். இப்போ இந்த மசாலா அந்த நண்டோடு ஏறுறதுக்காக நல்லா கிளறி விடணும். இந்த பாத்திரம் எனக்கு ஈஸியாக இருந்ததுனால இதிலே வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வைப்பேன். அந்த மசாலா அதில் கொஞ்சம் ஏறட்டும்.
இந்த மூடி திறந்து கிளறி திறந்து மூடி, இதோ தேங்காய் பால் ஒரே தடவை தான் அரைச்சி எடுத்துருக்கேங்க தேங்காய் பால். ரெண்டாவது பால் நான் எடுக்கலை. ஏன்னா அதுக்கு திக்காக தான் ஊற்றணும். நம்ம என்ன சொல்கிறது, தண்ணியாக இருந்தால் நண்டுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதோட தண்ணி விடும், இதுவும் தண்ணியாக வந்து ரொம்ப நேரம் ஆகும் கொதிக்க. அதனால் திக்கு தேங்காய் பாலாக வச்சுட்டேன். தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, அந்த ஜாரில் அரைச்சி வச்ச தண்ணி மட்டும் ஊற்றலாம், அவ்வளோதான். இப்போ திறந்து கிளறி பார்க்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஹையில் தான் வச்சுருக்கேன் நான். ஏன்னா ரொம்பவும் சிம்மில் வச்சுட்டா வதங்கிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் கிட்டவே இருந்தோம்னாக்கா நம்ம ஹையில் வச்சுட்டு திறந்து திறந்து கிளறிக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிக்கும் மசாலா, அந்த அரைச்சி விட்ட மசாலா விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் அடி பிடிச்சிக்கும். அப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ திறந்துடுவோம். இப்போ மசாலா விட்டு கிளறி விட்டுக்கிறோம். இப்போ நல்லா சுற்றி தண்ணி கொஞ்சம் விட்டுடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு என்னென்ன போடுறோமோ அதை போட்டுக்கலாம் வாங்க. இப்போ நல்லா கிளறணும். ஏன்னா அந்த வெங்காயம் அரைச்சி விட்ட பேஸ்ட் வந்து எல்லா நண்டுக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்காக திருப்பி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா ட்ரையாக அந்த மசாலா அந்த நண்டோட ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கோம். ரொம்பவும் ஷார்ட்டாக நான்வெஜ் வீடியோலாம் போட முடியாதுங்க. அப்புறம் இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி மசாலாவை சேர்த்துப்போம். ரொம்பவும் ஷார்ட்டாக போட்டால் அப்புறம் எப்படிங்க நான்வெஜ் வீடியோ புரியும். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைப்போம்ல, அதில் 2 ஸ்பூன். ஏன்னா மிளகு சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், அதெல்லாமே வந்து காரம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வெறும் மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1/4 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனும், வெறும் மிளகாத்தூள் சின்ன ஸ்பூன். இது மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்தேங்க. எங்களுக்கு கரம் மசாலா சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் எல்லாமே லைட்டாக தான், நிறைய போடக்கூடாது. நான்வெஜ்ஜு சிக்கன் மட்டன் போடுற அளவுக்கு போட வேண்டாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா அந்த மசாலா நல்லா கிளறணும். இப்போ இந்த நேரத்தில் அந்த ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி மட்டும் விட்டுக்கலாம். நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தா அந்த தண்ணி, ஏன்னா நண்டோட ஃப்ளஷோட இதெல்லாம் இறங்கியிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் ஹைலைட்டே வந்து தேங்காய் பால் தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு சுட சுட சாதம் போட்டு இந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எல்லாமே நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும், அதுக்கப்புறம் இந்த மசாலாவை வறுத்து வச்சுக்கணும், அப்புறம் அதை அரைக்கணும், அதை ஊற்றணும், இதெல்லாம் தான் வேலை. சாப்பிட்றது என்னமோ நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நேரம்தான். சாப்பாடு கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். ஒரு வேளை தான் இப்போ எல்லாருமே சாதம். உப்பு காரம் பார்த்தாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. லைட்டாக உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, அது தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கல் உப்பு கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சுன்னா அப்புறம் உப்பு உப்பாயிடும். எங்கள் வீட்டில் எல்லாமே பாதி உப்பு தாங்க சாப்பிட்றோம். ஒரு 25லேருந்து 30 வயசுக்குள்ளே உப்போட அளவு நார்மல் அளவில் அப்போ சாப்பிட்டுடணும். 30 35 வயசுக்கெலாம் வந்து அரை உப்பு தான் சாப்பிட்ணும். அதுதான் உடம்புக்கும் நல்லது. ஏற்கனவே இது கடல் ஃபுட்டு இல்லையா, அதாவது கடல் நண்டு இல்லையா, அதுவே உப்பில் தான் வாழ்ந்திருக்கோம். அதனால் உப்பையும் குறைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ கிளறி விட்டுட்டோம், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கோம். ஹையில் தான் வச்சுருக்கேன், சிம்மில் வைக்கல. இப்போ இன்னொரு தடவை கிளறி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை கிளறணும், இப்போ ரெண்டாவது தடவை கிளறி விட்டுடணும். இது வந்து கொஞ்சம் கிட்ட இருந்து செய்யணும்ப்பா. எந்த மீன் குழம்புனாலும் நம்ம குழம்பு தாளிச்சிட்டு வேறு வேலையை போய் பார்க்கலாம், அது குழம்பு வற்றி வர வரைக்கும். ஆனால் நண்டு வந்து கொஞ்சம் கிளறி கிளறி விடணும். நண்டுக்கு தண்ணி எவ்வளோ, அந்த தேங்காய் பால் எவ்வளோ விட்டுருக்கேன்னு பாருங்கள். அது மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதும். இப்போ நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இறக்குற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வைக்கிறதா இருந்தால் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபைனல் டச்சுக்கு வந்துடுச்சு நண்டு கிரேவி. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா தலை தலைன்னு நண்டு தேங்காய் பால் கிரேவி ரெடி. இப்போ ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிட வேண்டியதாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அந்த பக்கம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.